அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சாய்பாபா பாடல். மங்களத்தை சேர்த்திடுவாய் சாய்பாபா, எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாய் சாய்பாபா, சங்கடத்தை தீர்த்திடுவாய் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, சரணம் சரணம் சாய்பாபா. மங்களத்தை சேர்த்திடுவாய் சாய்பாபா, எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாய் சாய்பாபா, சங்கடத்தை தீர்த்திடுவாய் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, சரணம் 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 சாய்பாபா. நெஞ்சமதில் கோவில் கொண்ட சாய்பாபா, எமக்கு நேசக்கரம் நீட்டுகின்ற சாய்பாபா. நெஞ்சமதில் கோவில் கொண்ட சாய்பாபா, எமக்கு நேசக்கரம் நீட்டுகின்ற சாய்பாபா. சஞ்சலத்தை களைந்தெறியும் சாய்பாபா, சஞ்சலத்தை களைந்தெறியும் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, சரணம் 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 சாய்பாபா. மதி போன்ற குழுமை தரும் சாய்பாபா, உன் மகிமையினால் செழுமை வரும் சாய்பாபா. மதி போன்ற குழுமை தரும் சாய்பாபா, உன் மகிமையினால் செழுமை வரும் சாய்பாபா. சதியோரை திருந்த வைக்கும் சாய்பாபா, சதியோரை திருந்த வைக்கும் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, சரணம் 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 சாய்பாபா. புகழோடு வாழ வைக்கும் சாய்பாபா, புனிதத்தின் வடிவமான சாய்பாபா. புகழோடு வாழ வைக்கும் சாய்பாபா, புனிதத்தின் வடிவமான சாய்பாபா. சகல சௌபாக்கியம் கூட்டும் சாய்பாபா, சகல சௌபாக்கியம் கூட்டும் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, சரணம் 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 சாய்பாபா. மந்திரத்தை சொல்லிடுவோம் சாய்பாபா, மமதையினை தள்ளிடுவோம் சாய்பாபா. மந்திரத்தை சொல்லிடுவோம் சாய்பாபா, மமதையினை தள்ளிடுவோம் சாய்பாபா. சந்தனத்தால் அபிஷேகிப்போம் சாய்பாபா, சந்தனத்தால் அபிஷேகிப்போம் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, சரணம் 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 சாய்பாபா. புத்தியினை விருத்தி செய்யும் சாய்பாபா, புத்தொளி எம் மீது வாய்ச்சும் சாய்பாபா, புத்தியினை விருத்தி செய்யும் சாய்பாபா, புத்தொளி எம் மீது வாய்ச்சும் சாய்பாபா, சத்திய மூர்த்தியான சாய்பாபா, சத்திய மூர்த்தியான சாய்பாபா, சரணம் சரணம் சாய்பாபா, சரணம் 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 சாய்பாபா. விந்தை பல புரிகின்ற சாய்பாபா, எங்கள் வியாதிகளை குணப்படுத்தும் சாய்பாபா. விந்தை பல புரிகின்ற சாய்பாபா, எங்கள் வியாதிகளை குணப்படுத்தும் சாய்பாபா. சந்தம் இசைத்து உனை போற்றுவோம் சாய்பாபா, சந்தம் இசைத்து உனை போற்றுவோம் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, சரணம் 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 சாய்பாபா. தங்கப் பொன்னாரம் சூட்டும் சாய்பாபா, தலையில் முத்து மகுடம் மாட்டும் சாய்பாபா. தங்கப் பொன்னாரம் சூட்டும் சாய்பாபா, தலையில் முத்து மகுடம் மாட்டும் சாய்பாபா. சங்கீதம் தன்னை மீட்டும் சாய்பாபா, சங்கீதம் தன்னை மீட்டும் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, சரணம் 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 சாய்பாபா. மங்களங்கள் சேர்த்திடுவாய் சாய்பாபா, எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாய் சாய்பாபா. மங்களங்கள் சேர்த்திடுவாய் சாய்பாபா, எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாய் சாய்பாபா. சங்கடத்தை தீர்த்திடுவாய் சாய்பாபா.